எல்லாரும் ஃபஸ்ட்டு இதை பாருங்கள், அதுக்கப்புறம் இதோட அர்த்தம் என்னன்றதை நான் அப்புறமா சொல்கிறேன்.
ஸோ இன்னிலேருந்து பத்மா மேடம், ஆமை பூந்த வீடும் அமீனா பூந்த வீடுன்ற பழமொழியை தமிழ்லேருந்து தூக்குறோம். நம்மளாம் ஒர்க் பண்ணுறோம். ஓகேவா? Thank you, thank you. So இந்த ஆமையினால தான் படம் ஹிட்டாக இருக்குல்ல Morgan. Thank you so much, thank you.
சமீபத்தில் சக்தி திருமகன் ஆடியோ லாஞ்சுக்கு வந்திருந்த விஜய் ஆண்டனி அவர்கள் ஒரு ஆமையை மேடையில் ஏற்றி அதுக்கு மாலை அணிவித்து சால்வையெல்லாம் போத்தி பூஜை பண்ணார். பூஜை பண்ணிட்டு ஆமை புகுந்த வீடு விளங்காது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. ஆனால் என்னுடைய மார்கன் படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் நான் ஆமையை ஏற்றி பூஜை பண்ணேன். இன்றைக்கி அந்த படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சு சக்ஸஸ் மீட்லாம் கொண்டாடிட்டோம். அதனால் ஆமை புகுந்த வீடு விளங்காது அப்படின்ற பழமொழியை வரலாற்றுலேருந்து தூக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. விஜய் ஆண்டனி சாருக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் வச்சு பூஜை பண்ண ஆமை வேற, பழமொழியில் உள்ள ஆமை வேற. இன்றைக்கி பல இடங்களில் பார்த்தீங்கன்னா அந்த கேரளாக்காரங்கெல்லாம் விளக்குலேயே ஆமையை வச்சு பூஜை பண்ணுவாங்க. ஆமை புகுந்த வீடு விளங்காது அப்படின்னா ஏன் விளக்கில் வச்சு அவங்க பூஜை பண்ணணும்? அதனால் ஆமைக்கும் இதுக்கு பழமொழிக்கும் சம்பந்தம் கிடையாது. அந்த ஆமை புகுந்த வீடு விளங்காது அப்படின்ற பழமொழிக்கான அர்த்தம் என்னென்னு கேட்டீங்கன்னா, கல்லாமை, இல்லாமை, முயலாமை, அறியாமை, பெரியவர்களை மதியாமை அப்படின்னு பல ஆமைகள் இருக்குது. இந்த ஆமைகள் புகுந்த வீடு விளங்காது அப்படின்றதான் பழமொழி. அதை விட்டுட்டு இன்னைக்கு ஆமை வயசில் நம்ம வாழணும்னு ஆசைப்படுற நாம ஆமை புகுந்த வீடு விளங்காது அப்படின்னு சொல்லி ஒரு ஆமையை வந்து குறை சொன்னோம் அப்படின்னா அது பெரிய பாவம். நீங்கள் நினைக்கிற ஆமை வேற, இந்த ஆமை வேற. நீங்கள் வந்து ஒரு பெரிய லெஜெண்டு. அதனால் அடுத்த மேலே நீங்கள் ஏறும்போது ஆமை புகுந்த வீடுனா அந்த ஆமை கிடையாது, இந்த ஆமைகள் அப்படின்றத நீங்கள் தெளிவாக விளக்கமாக கொடுக்கணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். இதை வந்து நான் உங்களை அவமதிக்கணுன்றதுக்காக நான் சொல்லலை, பழமொழியை மாற்றி சொல்கிறீங்க அப்படின்றத தெளிய வைக்கணுன்றதுக்காக தான் சொல்கிறேன்.